அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். அத்வைதாசவ நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். எல்லாருமே நல்ல சௌக்கியத்தோட எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் உங்களுக்காக நல்ல நல்ல பதிவுகளாக கொடுத்துட்ருக்குறேன். இந்த ஒரு பதிவு எதற்காக, இது எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்றத பார்க்கலாம். நம்முடைய Advaita 786 உங்களுக்காக வீடியோக்களை வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். அந்த வீடியோக்களையும் பார்க்க வேண்டும் அப்படின்னு அன்பான வேண்டுகோளாக உங்ககிட்ட நான் வைக்கிறேன். இப்போ வந்து இந்த மாதிரியான ஒரு பை தேவை, ஒரு சுருக்கு பை. இது பாருங்கள், மேலே இப்படி இழுத்தா இழுக்கும், அதனால தான் இதற்கு சுருக்கு பை அப்படின்னு பேர். முன்காலங்களில் இதை வந்து துணியில் வந்து தச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃபேஷனாக அழகாக வந்து இந்த பைகள் வந்து ரிட்டன் கிஃப்டாக கூட நிறைய திருமணங்களில் கொடுக்குறாங்க. திருமணத்தில் பார்த்தீங்கன்னா அக்ஷதை வைப்பதற்காகவும் இந்த மாதிரி சின்ன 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 பைகளில் வந்து அந்த அக்ஷதையை போட்டு நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நிறைய வந்து இந்த பைகள் இருக்குது. இந்த பரிகாரத்திற்கு இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு பை வந்து தேவை, அதுதான் முக்கியமானது. எங்ககிட்ட சுருக்கு பை இருக்குது, துணியில் தச்சிருக்கிறோம், அது பயன்படுத்தலாமான்னு கேட்டால் பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும், உள்ளே இருக்கக்கூடிய பொருள் வெளியில் வந்து தெரியணும். அந்த மாதிரியான ஒரு சுருக்கு பை வந்து தேவை. எங்கே வைக்கணும் அப்படின்றத சொல்கிறேன். அடுத்து இந்த காய், இந்த காய் உங்களுக்கு தெரியும், வலம்புரி இடம்புரி காய்கள் அப்படின்னு பேர். எதனால் இதற்கு வலம்புரி இடம்புரி காய்கள் அப்படின்னா, இந்த இது இருக்குது பாருங்கள், ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது பாருங்கள். இது வந்து ஒன்று வந்து வலம்புரியாக சுற்றிட்டுருக்கும், இன்னொன்று இடம்புரியாக இருக்கும். அதனால தான் இதற்கு வலம்புரி இடம்புரி காய்கள். அடுத்து நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது கோமதி சக்கரம், அது வந்து ஒரு 5. இது வந்து பார்த்திங்கன்னா சங்கு, அதாவது முத்தால் செய்யப்பட்ட சங்கு. இத்தனை பொருட்கள் நாங்கள் எங்கம்மா தேடுறது அப்படின்ற ஒரு சந்தேகம் வரும். இதெல்லாம் வந்து எல்லா கடைகள்லையும் இப்போ வந்து விற்கிறாங்க. ரொம்ப காசு கூட கிடையாது, ரொம்ப கம்மியான காசு தான். இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து அதாவது ஒரு பேக்கேஜாக வாங்கினீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். தனித்தனியாக நீங்கள் வாங்கிக்கோங்க. வாங்கி இது எல்லாத்தையும், அதாவது 5 கோமதி சக்கரம், இந்த வந்து சங்கு, அதாவது முத்தால் செய்யப்பட்ட சங்கு அப்படின்னு இதை சொல்லப்படுது. இது வலம்புரிக்காய் ஒன்று, இடம்புரிக்காய் ஒன்று, இந்த சுருக்கு பை ஒன்று. இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த பைக்குள்ளே வந்து போடணும். இதை வந்து இந்த பைக்குள்ளே போடணும். இப்படித்தான் போடணும்னு கிடையாது. எல்லாத்தையும் இதில் வந்து தூக்கி போட்டுடுங்க. போட்டுட்டு இது நல்லா வந்து இப்படி மூடிடுங்க. மூடிட்டு இதை வந்து கொண்டு போயிட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் வந்து ஹேங் பண்ணி வச்சுடுங்க. ஹாலில் ஏன் ஹேங் பண்ணணும், இதனால் நமக்கு ஏற்படுகின்ற நன்மைகள் என்ன அப்படின்னு கேட்டால், முக்கியமாக வந்து இது இப்போ வந்து இதை சொன்னால் நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களான்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒரு கெட்ட சக்தி அப்படின்றது, நல்ல சக்தி இந்த பிரபஞ்சத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நிச்சயமாக கெட்ட சக்தியும் இருக்குது. நம்புறவங்களுக்கு நம்பிக்கை, நம்பாதவங்களுக்கு ஒன்றும் கிடையாது. நாம் நம்பினாலும் நம்பலை அப்படின்னாலும் நல்ல சக்தியும் இருக்குது, கெட்ட சக்தியும் இருக்குது. இந்த உலகம் அப்படின்னு பார்த்தா மனிதர்கள் மட்டுமா இருக்கிறாங்க? எல்லாமே செடி கொடிகள், பாம்பு, இந்த மாதிரி விஷ ஜந்துக்களும் இருக்குது, நல்ல ஜந்துக்களும் இருக்குது, நல்ல மனிதர்களும் இருக்கிறாங்க, கெட்ட மனிதர்களும் இருக்கிறாங்க. கெட்ட மனிதர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய அந்த மனசை வச்சு தான் நல்லது கெட்டது அப்படின்னு நாம் முடிவெடுக்கிறோம். அந்த மாதிரி நல்ல சக்திகள் மற்றும் கெட்ட சக்திகள் எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடியது தான் இந்த ஒரு பிரபஞ்சம். அப்படி இருக்கும்போது நாம் வந்து நல்லதை மட்டுமே நாம் உள்வாங்கணும் அப்படின்னா நாம் நல்ல வழியில் போகணும், நல்லதை செய்யணும், நல்லதை நாடணும், நல்ல கோவிலுக்கு போகணும். நல்ல கோவில் மீன்ஸ் கோவிலுக்கு போகணும், பூஜைகள் செய்யணும். இந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யும்போது நல்லதெல்லாம் நம்ம கிட்ட வந்து அட்ராக்ட் ஆகும். அப்படி இல்லாமல் நம்ம கெட்டதையே பேசி கெட்ட வழியில் சென்று கெட்டவர்களோடு சாவகாசம் நாம் வச்சிருக்கும் போது அது நமக்கு கெட்டதை வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாம் கலந்தது தான் இந்த பிரபஞ்சம், வாழ்க்கையும் எல்லாம் கலந்தது தான். அதில் வந்து நாம் எதை தேர்ந்தெடுத்து எந்த பாதையில் பயணம் பண்ணுறோம் அப்படின்றது முக்கியமானது. நம்முடைய அந்த தேர்வு அப்படின்றது, நம்முடைய அந்த செலெக்ஷன் அப்படின்றது பெஸ்ட்டாக இருக்கணும். எல்லாருமே சொல்லுவாங்க இல்லையா, the best அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது முடிஞ்ச அளவுக்கு வந்து the best அதை வந்து நாம் செலக்ட் பண்ணணும். அப்போ வந்து செலக்ட் பண்ணும்போது அந்த வழியை நோக்கி நாம் வந்து பிரயாணம் பண்ணுவோம். அப்துல் கலாம் சார் வந்து சொல்லுவார், அதாவது நீங்கள் வந்து எது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அது வந்து பெருசாக வந்து நினைங்க. அது நடக்குது நடக்கலை அதை பற்றி நமக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்வார். அது வந்து திருவள்ளுவரும் சொல்லியிருக்கிறாங்க, உள்ளதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து அப்படின்னு. நம்ம வந்து பெருசாக நினைக்கணும், அது நடக்குதா நடக்கலையா அதை பற்றி நமக்கு கவலை கிடையாது. ஆனால் நாம் நினைக்கிறோம் இல்லையா, அதை அடைவதற்கு நாம் முயற்சி பண்ணணும். ஒரு கால் அது வந்து தோல்வி அடைந்தாலும் அது வந்து வெற்றி அடைந்ததுக்குத்தான் சமம். ஏன்னா அந்த அளவுக்கு நாம் வந்து அதற்காக கஷ்டப்பட்டு இருக்கிறோம் இல்லையா, அதனால் அது வெற்றி அடைந்ததுக்கு தான் சமம் அப்படின்னு திருவள்ளுவர் தன்னுடைய அந்த குறளில் வந்து சொல்லியிருப்பார். அதை தான் வந்து அப்துல் கலாம் சாரும் வந்து உங்களுடைய கனவுகள் வந்து பெருசாக இருக்கணும், கனவுகள் பெருசாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ படிக்கிற பசங்க எனக்கு 35 மார்க் பாஸ் மார்க் வந்தால் போதும் அப்படின்னா அவங்க சோம்பேறியாக இருப்பாங்க. நான் வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இப்போ வந்து ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினச்சா அவங்க பாஸ் ஆச்சு பண்ணுவாங்க. ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் ஸ்கூல் ஃபஸ்ட் ஆச்சு வருவாங்க. ஏன்னா அவங்களுடைய அந்த உழைப்பும் அந்த அளவுக்கு அதில் வந்து போடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்முடைய அந்த எண்ணங்கள் வந்து உயர்வாக இருக்கணும், தி பெஸ்ட்டை வந்து நாம் கொடுக்கணும் அப்படிலாம் நாம் நினைக்கும் போது அந்த வழியில் வந்து நாம் பிரயாணம் பண்ணுவோம். அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. இத்தனை ராமாயணம் எதுக்கு, இதுக்கு போய் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் நம்ம ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, எல்லாம் செய்ய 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 நம்ம வந்து ஒரு பாதை, ஒரு அதாவது ஒரு ஆன்மீக வழியில் நாம் போகிறோம். அப்போ அந்த வழியில் என்னெல்லாம் இருக்குது, தி பெஸ்ட்டாக என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத நாம் செலக்ட் பண்ணி அதெல்லாம் நாம் பண்ணிட்டு போகும்போது நம்மை அறியாமலேயே இந்த பிரபஞ்சம் நம்மை வந்து ஒரு நல்வழிப்படுத்தும். அதை சொல்கிறதுக்கு தான் நான் இதை வந்து சொன்னேன். ஸோ வந்து இதை இந்த மாதிரி தயார் பண்ணி ஹாலில் போட்டுடணும். ஹாலில் வந்து எங்கேயாச்சும் ஹேங் பண்ணி விட்டுடுங்க. பில்லி, சூனியம், ஏவல் இந்த மாதிரி உங்களுக்கு இருந்தாலும் அதுவும் குறையும். கண் திருஷ்டியும் உங்களுக்கு குறையும். கெட்ட சக்திகளும் வீட்டுக்குள்ளே வராது. இப்படி எல்லாமே நெகட்டிவ் எல்லாம் நமக்கு வந்து வராமல் இருந்தது அப்படின்னா வீட்டில் வந்து நேர்மறையான அந்த அலைவரிசைகள் தான் வீட்டில் இருக்கும். அப்போ எல்லாமே நேர்மறையாக இருக்கும்போது பணமும் வீட்டுக்குள்ளே தானாக வரும். எப்படி வரும்? நடந்து வருமா? கண்டிப்பாக வராது. நம்முடைய எண்ணங்கள் தெளிவடையும். நாம் வந்து அதிகமாக உழைப்போம். அதன் மூலமாக நமக்கு பணம் வரும். அந்த பணம் அதிகமாக வருவதற்கு இயற்கை அப்படின்னு சொல்லுகின்ற இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு நல்லதை செய்யும். நாம் வந்து நிறைய நான் உழைக்கிறேன், எனக்கு பணமே வரல, கஷ்டப்பட்டதுக்கு ஏற்றாற் போல எனக்கு வந்து அந்த கூலி கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நான் வந்து எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் எனக்கு உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், இந்த மாதிரியெல்லாம் பண்ணும்போது ஏதோ ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக நமக்கு நல்லது நடக்கும். அப்போது இந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேர்த்து உங்கள் ஹாலில் வந்து ஹேங் பண்ணி வையுங்க. எந்த திசையில் வைக்கணும் அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு எங்கே சௌகரியமோ, இதை மாட்டுறதுக்கு எங்கே சௌகரியமோ அந்த இடத்துல மாட்டி வையுங்க. இது அப்படியே இருக்கட்டும். இதனால் எந்த பிரச்சனையும் கிடையாது. வீட்டில் எல்லாமே சௌக்கியமாக சுபிக்ஷமாக நடக்கும். இந்த மாதிரி அரிய அற்புத பதிவுகளை வந்து நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலையும் நம்முடைய இரண்டாவது சேனலாகிய 786ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.